Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், உத்தியோக பணிகள், குடும்ப வாழ்க்கையான அனைத்துமே இன்றைக்கு எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்னவாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோங்க. ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதிய அன்பர்கள் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்களுடைய பொன்னான ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாம் கடந்த நான்கு வருடங்களாக தினசரி ராசி பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இதுல நம்மளுடைய டெக்னாலஜி ரீதியான அப்டேஷன் என்பது ரொம்ப குறைவாக தாங்க இருக்குது. ஸோ மேற்கொண்டு நம்ம டெக்னாலஜி ரீதியாக அப்டேட் ஆகிறதுக்காக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய சூழல் தான் இருக்கிறதுனால எங்களால் அந்த பணத்தை வந்து பெரட்ட முடியலைங்க. அதனால நமது துலாம் ராசி அன்பர்களின் ஆதரவையும் பெறுவதற்காக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்றை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோங்க. அதில் எல்லாருமே கலந்து கொள்ளலாம். யார் வேணால் அதில் கலந்துக்கலாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கிரெடிட்டை வந்து கண்டிப்பாக வீடியோவில் வந்து நாங்கள் வெளியிடுவோம். உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி அனைத்தையுமே நாங்கள் அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போங்க. மேலும் நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் எவ்வளவு பணம் கலெக்ட் ஆகுறது அப்படின்ற விவரத்தையும் நாங்கள் ஒளிவு மறைவு இன்றி நமது வீடியோக்களில் தொடர்ந்து வெளியிடுவோம். ஸோ அனைவருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜிபே அல்லது ஃபோன்பே, பேடிஎம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணி eight double two zero two five triple zero five அப்படின்ற ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் பணத்தை செலுத்தி நீங்கள் நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல ராசிதிபதி சுக்கிரன் பகவான் வந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. மேலும் பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க.
ஏன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே நிறைய முயற்சிகளை செய்யுங்கள், நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை செய்து இன்றைய தினத்தை வந்து ஆரம்பிக்கலாங்க. வெகு நாட்களாக நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடிக்க முடியாத சில விஷயங்கள், இழுபறியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு முடிந்துவிடும். அதனால இன்னைக்கு நீங்க அதுக்கான பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். எந்தெந்த விஷயங்கள் முடிக்கணுங்கிற உங்க ஆசை மனதில் இருக்கோ அது குறித்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்டா எழுதி வைத்துக்கொண்டு எல்லா காரியத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமைக்குரிய செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே குழந்தைகள் மூலமாக ஆதாயம் மற்றும் ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில பெற முடியுங்க. ரிசர்ச், ஆராய்ச்சி சம்பந்தமான பணிகள்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் உங்க ரிசர்ச் சம்பந்தமான விஷயங்கள்ல அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. வியாபாரத்துல இன்றைய தினம் நீங்க முதலீடுலாம் செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு அவசரப்படாம சிந்தித்து முடிவெடுத்தீங்கன்னா அதன் மூலமாக தன லாபத்தை உருவாக்கி கொள்ள முடியும். எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க. அதனால உத்தியோக பணிகள், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நிறைய முயற்சிகளை செய்யுங்கள். உங்களுக்கு உண்டான நன்-, நல்ல ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன சாதகமான சூழல் வேண்டுமோ அது எல்லாமே இப்போ அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். உடன் பிறந்தவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு, உங்களுடைய அண்ணன் அல்லது அக்கா, அண் தம்பி, தங்கை போன்றவர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத அவர்கள் சொல்லாமலேயே நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அபரிமிதமான சக்தி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்கிறதுனால நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. கூட பிறந்தவங்க கூட ஏதாவது புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள், சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக அந்த புனித பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை வந்து சேரக்கூடிய நல்ல தருணங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு இந்த தினம் யோகமான ஒரு நாள். கல்வியில நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு இன்றைய தினம் ஜாப் பர்மனன்ட் குறித்த, பணி நிரந்தரம் குறித்த நல்ல குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது ஃபியூச்சருக்காக நீங்க நிறைய திட்டங்களை தீட்டலாம். அது இயல்பாகவே நீங்க செய்வீங்க. அப்படி திட்டங்களை தீட்டி நீங்க செயல்படுத்துவதன் மூலமாகவும் நிறைய வெற்றிகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எதிர்காலம் சிறப்பாக மாறுங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக பண வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வரு வெகு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார உயர்வும் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகளுக்கு இன்னைக்கு குறைவே இல்லைங்க. சூப்பராக இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள். மாலை நேரத்தை நீங்க அதுக்கு சூஸ் பண்ணுங்க. உங்க காதலரை மீட் பண்ணி அவரோட நேரத்தை நீங்க ரொமான்டிக்காக செலவிட முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க.
குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நீங்க வந்து நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா அதிகமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த மனப்போக்கை வந்து நீங்க கண்டிப்பாக கைவிடணுங்க. அப்படி நீங்க குடும்பத்துல ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்கள் மேல தேவையில்லாத சில குற்றச்சாட்டுகளை தான் உருவாக்கும். எனவே தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப நிலைமை வந்து நீங்க நினைக்கிறபடி சிறப்பாக போகாமல் போகலாம். அதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டாம். விரைவிலேயே நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். நீங்க உங்க வீட்டு பெரியவர்கள் சொல்படி நடந்து கொள்வதும் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை நீங்களே கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு கிடைக்கும். உங்களது வாழ்க்கை துணையின் ரொமான்டிக்கான இன்னொரு பக்கத்தை நீங்கள் காணக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கை சிறப்பாக மாறும். உங்க வீட்டில் ஏதாவது சடங்குகள், புனித ஹோமங்கள், புனித நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய முயற்சிகளை செய்யுங்க. வெற்றிகள் வந்து சேரக்கூடிய சிறந்த கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கு நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க சாண்டல் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. இன்றைய தினம் துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு ஆராய்ச்சி ரிசர்ச் சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான ஒரு நாள். நீங்கள் நினைச்சபடியே உங்க ரிசர்ச் வந்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய அங்கீகாரம், உங்க திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன பலனாவது இன்னைக்கு கிடைக்குங்கிறதுனால நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய ரிசல்ட் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல முடிவுகள் எதிர்பார்த்தபடி அமையக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வேற லெவலில் சாதகமான சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முதலீடுகள்லாம் செய்யும்போது கொஞ்சம் அவசரப்படாம விவேகமாக ஆழமான அறிவை ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு புரிதலுடன் முதலீடு மேற்கொண்டு தன லாபத்தை ஈட்ட முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஆதரவு சூழல் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மன நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் யோகமான ஒரு நாள்ங்க. மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வகையில் அமைந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து முடிவெடுங்க. நன்றி நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டு அனைவருமே உங்களது பொன்னான ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த eight double two zero two five triple zero five அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன்பே அல்லது ஜிபே, பேடிஎம் என எந்த வகையிலும் வேணால் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாங்க. அதுபோன்ற ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் வரக்கூடிய பணம் வந்து நமக்கு எந்த வகையில் செலவாகுது, எவ்வளோ பணம் வருகிறது அப்படின்றத விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம நம்ம வீடியோவில் ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். ஸோ தெளிவாக வெளிப்படையாக நமது வீடியோக்களில் நம்ம எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்வோம் நண்பர்களே. ஸோ அனைவருமே உங்களுடைய ஆதரவை தாருங்கள். உங்களது பொன்னான ஆதரவை நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமுக்கு வழங்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமையப்போகுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய அன்பர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்களுடைய பொன்னான ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you friends, have a wonderful Friday.